Hi friends, welcome to my channel. என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கடையிலேருந்துலாம் மல்லி இலை நிறைய வாங்கிட்டு வந்திருப்போம். அந்த மல்லி இலையை அப்படியே வாங்கிட்டு வந்ததோடு நம்ம கவரோடையோ இல்லாட்டி அப்படியே போட்டுட்டா நிறைய வேஸ்ட்டாக போயிடுங்க. அப்படி நம்ம வேஸ்ட்டாகாமல் இருக்கிறது எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். முதல்ல மல்லி இலை நம்ம வாங்கிட்டு வந்ததும் மல்லி இலையை நல்லா இருக்கிற ஒவ்வொரு அழுகை, அப்புறம் வேறு புல் அந்த மாதிரிலாம் நிறைய உள்ளே இருக்கும் மிக்ஸ் ஆகி, அதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த காம்பு இருக்குது பார்த்திங்களா, அந்த காம்பை நல்லா கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சல்லடை மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வச்சு நல்லா கழுவி எடுத்துடலாங்க. ஏன்னா மல்லி இலையில் வந்து மேக்ஸிமம் நிறைய மண் இருக்குங்க. அதனால் நல்லா அலாசிடலாங்க. மண் இருந்ததுன்னா நம்ம அப்படியே தூக்கி போடுறப்ப மல்லி இலைக்குள்ளே குழம்புல நமக்கு குழம்புல எதில் சேர்த்தாலும் அதோடு சேர்ந்துக்கும். அதனால் நம்ம இதை நல்லா கழுவிடலாம். இந்த மாதிரி நம்ம கழுவி வைக்கிறனால ரொம்ப நாளைக்கு மல்லி இலை கெட்டு போகாமல் இருக்கும். அப்படியே மண்ணோட அழுக்கோட வச்சா கூட ஒரு மாதிரி அழுகி போன மாதிரி ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்குது. இந்த மாதிரி நல்லா தண்ணி முதல்ல நல்லா வடிகட்டுங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமா எடுத்து பாருங்கள், தண்ணி நல்லா வடிஞ்சு மல்லி இலை காஞ்சி போன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துடலாம். காஞ்சி போயிடுச்சு பாருங்கள். இனி இது எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம ஃபுட்டெல்லாம் வாங்கியிருப்போம். அந்த ஃபுட்டுக்கு வாங்கினப்ப அந்த மாதிரி பாக்ஸ்லாம் நிறையா கொடுப்பாங்க. அந்த பாக்ஸ்லாம் எப்போவுமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, தூர போடாமல். அது இந்த மாதிரி இதுக்கெலாம் யூஸ் ஆகும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதில் வந்து அடியில் வந்து ஒரு காட்டனும் இல்லாட்டி ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்தால் வைக்கலாம். டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா ஒரு காட்டன் கூட வச்சுக்கலாம். இல்லாட்டி நம்ம வந்து ஃபங்க்ஷன்லாம் போனால் ஒரு பை கொடுப்பாங்க பார்த்திங்களா, அந்த பையில் வெள்ளை கலர் பேக்காக இருந்தால் எடுத்து அதை கட் பண்ணி கூட வச்சுக்கலாம். நான் அதுதாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். அடியில் ஒரு பாக்ஸ் பேப்பர் வைங்க, கவர் வைங்க, மேலே ஒரு கவர் வைங்க. அப்படி வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா டைட்டாக மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்க ஸ்டோர் பண்ணிவிடுங்க. இப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுனால ஒரு வாரம் என்ன 10 நாள் கூட நீங்கள் மல்லி இலை எப்படி வச்சிங்களோ அப்படியே இருக்குங்க. மல்லி இலை அழுகியும் போகாது. அந்த வேர்வை தண்ணியெல்லாம் அந்த டிஷ்யூ பேப்பரோ இல்லாட்டி அந்த காட்டன் துணி போட சொன்னோம் பார்த்திங்களா, அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டீக்கெல்லாம் நிறையா இஞ்சி தட்டி போடுவோம். நிறையா பேர் இஞ்சி தட்டி போட்டால் தான் டீ குடிக்கிறதுக்கே விருப்பம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க டெய்லி உரல் எடுத்து இஞ்சியை கழுவி தட்ட ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படி சிரமம் இல்லாமல் ஈஸியான மெத்தடில் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இஞ்சியை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாங்க. ஒரு 2 துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிடுங்க. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் அப்படியே தண்ணி ஊற்றி விட்டிங்கனாலே அந்த மண் அழுக்கு எல்லாமே கலண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் கழுவி எடுத்திங்கன்னா செம ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. சூப்பராக கழுவி எடுத்துடலாம். மண் எவ்வளோ அழுக்கு எவ்வளோ மண் வருதுன்னு பாருங்கள். எப்போவுமே இஞ்சினாலே மண் தாங்க, மண் நிறையா இருக்கும். அதனால் நம்ம நல்லா கழுவி எடுத்துடலாம். கழுவி எடுத்துட்டேன் பாருங்கள். இனி அதுக்கப்புறம் நல்லா தோல் சீவி எடுத்துடலாம்.
தோல் சீவி எடுத்துட்டேன். தோல் சீவி எடுத்துகிட்டு நம்ம என்ன அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக 2 துண்டு தாங்க எடுத்திருக்கேன். நம்ம ஒரு தேவையான ஒரு வாரத்துக்கு அளவானது நம்ம ரெடி பண்ணிப்போம். சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுருவோம். மிக்சி ஜாரில், சின்ன ஜாரில் தாங்க போட்டிருக்கேன். மிக்சியில் போட்டு இது கூட ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்குங்க. ஏலக்காய் வந்து ஆப்ஷன் தான். உங்களுக்கு ஏலக்காய் போட்டு டீ குடிக்க பிடிக்கும்னா போடுங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் இது கூட 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்காமல் இருக்கலாம். அவங்க வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. போட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுங்க, அப்படியே கொர கொரன்னு அரைஞ்சி வந்துடும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம ஒரு ஏர் டேங்க் கண்டனில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு வாரம் அப்படியே இருக்குங்க. டெய்லி இஞ்சி எடுத்து தட்டணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம டீ போடுறப்ப ஒரு அரை ஸ்பூனோ கால் ஸ்பூனோ போட்டு டீ போட்டுக்கலாம். நம்ம டீக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா சும்மா இருக்க டைமில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு சோம்பு தாங்க. சோம்பை கூட ஒரு ஆயிலை சேர்த்திங்கன்னா சூப்பராக கொசுலாம் ஓடிருங்க. அது என்னன்னு சொல்கிறேங்க. சோம்பு ஒரு 2 ஸ்பூன் அளவு நம்ம எடுத்துக்கலாம். அதை ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வரும் வர நல்லா வறுத்துக்குங்க சோம்பை. உங்களுக்காக நான் கொஞ்சமாக தான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நல்லா வறுத்துருவோம் சோம்பை. நல்லா பொன்னிறமாக வருந்துன்னு நல்லா வறுத்துருங்க. கைவிடாமல் வறுத்திங்கன்னா சூப்பராக ஆகிடும். அவ்வளோதாங்க, சூப்பராக வறுப்பட்டுருச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் 1க்கு 2 அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டுருவோம். நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வருந்தனே நல்லா வறுத்துக்குங்க. அந்த வாசம் வரும் உங்களுக்கு. அந்த வாசம் வந்தோடனே வறுக்கிறத நிறுத்திடுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக ஆகிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு 1க்கு 2 அரைச்சி எடுத்துருவோம். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு உங்களுக்கு அரைச்சி காமிக்கிறேன். பொடியாயிருச்சு. ஒரு பல்ஸ் விட்டிங்கனாலே போதும், நல்லா பொடியாயிடும். இங்கே பாருங்கள், சூப்பராக அடைஞ்சிருச்சு. இதை என்ன பண்ண போகிறோம்னா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த பொடியை நம்ம அதில் கொட்டிடுவோம். கொட்டிட்டு அதில் நம்ம விளக்கேற்றுறதுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெயை கொஞ்சம் விட்டுக்கலாம். விட்டுட்டு இதில் ஒரு திரியை போட்டு நம்ம விளக்கேற்றுவோம்.
இந்த மாதிரி நம்ம இந்த விளக்கை ஏற்றுறதுனால நல்ல நறுமணமும் வரும். கொசு சாயங்கால நேரமும் நைட் நேரமும் ரொம்ப கொசு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த கொசு பற்றி நெடி ஒத்துக்காது. ஆளை விட்டு போட்டாலும் சரி, அந்த கொசு பற்றியே வச்சாலும் சரி, நெடி ஒத்துக்காமல் அலர்ஜி இருக்குன்னு சொல்லி நம்ம அதை போட்டு யூஸ் பண்ண மாட்டோம். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி சோம்பு நல்லா வறுத்து பொடி பண்ணி அதில் நல்லா விளக்கேற்றுற எண்ணெயை ஊற்றி நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். அந்த நறுமணத்துக்கு நமக்கு வந்து வரவே வராது கொசு. அது வீடும் நல்லா நறுமணமாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங். மறுபடியும் சொல்கிறேன், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், see you, thanks for வாட்சிங்.